Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோட தனியாக ஒரு ட்ராவல் விலாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். ரொம்பவே பதட்டமாக தான் இருந்தது, எப்படிடா தனியாக போயிட்டு வர போகிறோம் அப்படின்னு. பதட்டமாக இருந்தாலும் சரி, என்னோடய பதட்டத்தை எல்லாம் எனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நல்லா ரெடியாக ஆரம்பிச்சிட்டேன். எங்கன்னா ஆல்ரெடி எல்லாத்துக்குமே தெரியும், ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. தமிழா தமிழா ஷோக்கு தான், ஜீ தமிழ் டிவியில். நான் வந்து ஃப எப்படி அப்ளை பண்ணணும்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அப்ளை எல்லாம் பண்ணது இல்லைங்க. லாஸ்ட் டைம் வந்து என்னை அவங்க தான் வந்து கா கால் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க வாங்கன்னு சொல்லி. நாத்தனாரெல்லாம் அடுத்த மாமியாராக மாறுறாங்களா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டுக்கு. அதுக்கப்புறம் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் வந்து கால் பண்ணி வர சொல்லியிருந்தாங்க. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் கொஞ்சம் ஆர்டர்ஸும் அதிகம், அதையும் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் பின்னாடி குடோன் வந்து கட்டிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதுக்கான வேலைகளும் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ என்னால் போக முடியாத மாதிரி தான் சுச்சுவேஷன். நான் வந்து வரலைன்னு தான் சொன்னேன். இல்லை மேடம், இந்த டாபிக் வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும், கண்டிப்பாக வாங்க, வர கண்டிப்பாக வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, என்ன பண்ணுறதுன்ட்டு அப்புறம் சரி போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஹஸ்பண்ட்டையும் மணிட்டையும் கேட்டால் ரெண்டு பேருமே நீ தனியாக போயிட்டு வா, தனியாக போயிட்டு வாடே சொல்கிறாங்க. எங்கேப்பா தனியாக போகிறது, சென்னை கூட வந்தப்போ போயிருக்கிறேன், இருந்தாலும் தனியாக போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிக்கெட் போட்டு கொடுத்துட்றோம், போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஈரோட்லேருந்து வரேன். கோயம்புத்தூர்லேருந்து home twenty four by seven ராதாவும் வர்றாங்க. ரெண்டு பேர் இங்கேருந்து எனக்கு மூணு மணி நேரம் ராதா வீட்டுக்கு போகிறதுக்கு, ராதா அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு மூணு மணி நேரம். ட்ராவல் பண்ணி வந்தால் ரெண்டு பேரும் ஒட்டுக்கா போய்க்கலாம். ஆனால் அந்த ட்ராவலே வந்து பார்த்திங்கன்னா சலுப்பாக போயிடும். அதனால் என்ன முடிவு பண்ணிட்டோம்னா, நானும் இங்கேருந்து சென்னை வந்துடுறேன், ராதா நீயும் சென்னை வந்துரு. நைட்டு வந்து ட்ரெயின் ஏறினோம்னா காலையில் வந்துடுவோம். வந்துட்டு அப்புறம் மறுபடியும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இதுக்கு வந்து போய்க்கலாம். எப்படி அந்த இது வந்து நடக்கிற இடத்துக்கு வந்து ஜீ தமிழ் டிவிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சேர்ந்து போய்க்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி இருக்கிற வேகமான உலகத்தில் நம்ம உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்தை எடுத்துக்கிறதும் நோய்களை சரி பண்ணுறதும் நமக்கு கஷ்டமான வேலையாக இருக்குது. குறிப்பாக என்னோடய வீட்டில் உங்களோட வீட்டில் இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, தசை வலி பிரச்சனை தான். நாளுக்கு நாள் இந்த பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்குது ஒவ்வொரு வீட்லேயும். எங்கள் வீட்டில் என் ஹஸ்பண்டோட அத்தைக்கு இந்த மூட்டு வலி பிரச்சனை, தசை வலி பிரச்சனை வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. அந்த வலி பிரச்சனைகள் இருந்தாலும் ஓடி ஆடி வேலை செஞ்சுட்டே தான் இருக்காங்க.
தினமும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, செய்கிற வேலை, நவீன வாழ்க்கை முறை, இது மேலையெல்லாம் பழி சொல்லிக்கிட்டு இந்த மூட்டு வலி பிரச்சனையை நம்ம கண்டுக்கிறதே இல்லை. இந்த மாதிரி மூட்டு வலி, தசவலி பிரச்சனையில் கஷ்டப்படுறவங்களுக்கும் எனக்குமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மூட்டு வலிகள் லைட்டாக வர ஆரம்பிச்சிடுச்சு. எனக்குமே சேர்ந்து தான் நான் இந்த இந்த ப்ராடக்ட் வந்து வாங்கியிருக்கேன். ஹக்கீம் ஸ்லோ மானிடமிருந்து இயற்கையாக உருவாகிற இந்த காலாகோண்ட் கருங்காலி மரப்பட்டையிலிருந்து எடுக்கிறது தானுங்க இந்த பொருள். இதில் ஏராளமான மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது. இந்த கோண்டு சியால வந்து பார்த்திங்கன்னா காலாகோண்ட் ஒரு திடமான பொருள் மாதிரி இருக்கும். இதை இந்தியா முழுவதும் ஃபேமஸாகவே இருக்குது. இது மூட்டு வலி பிரச்சனை, தசவலி பிரச்சனை, எடை பராமரிப்பு, செரிமான கோளாறு அத்தனை பிரச்சனைக்கும் ஒரு நல்ல மருந்தாக இருக்குதுங்க. இதை எப்படி எடுத்துக்கிறதுனா, இதை வந்து நல்லா ஒரு தூளாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து உங்கள் சாப்பாட்டுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை, அதாவது குறிப்பாக காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரம் சாப்பாட்டுக்கு அப்புறம் நம்ம வந்து குடிக்கணும். உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வந்து வேணும், நீங்களும் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் ஸ்க்ரீனில் தர்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முதல்லையே நான் சொன்ன மாதிரி வயசானவங்களுக்கு வர்ற மூட்டு வலியை சரி செய்ய இந்த ஹக்கீம் சுலோமானின் கோண்ட் சியாக் ஒரு சிறந்த தயாரிப்பாக இருக்கும். நாம் ரெண்டு நாளைக்கு வெளியில் போகிறோம், தனியாகவே போகணும், தனியாகவே நம்மளை பார்த்துக்கணும், வந்துடலாம். ஆனால் நாம் வெளியில் போகிறோன்னா நம்ம வீட்டை தனியாக விட்டுட்டு போக முடியாது இல்லையா? ஒரு புடியாள் பிடிச்சி சமையல் செய்கிறதுக்கு, குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்கு அப்படின்னு வீடு பார்த்து வீடெல்லாம் கூட்டுறதுக்கு, கழுவுறதுக்குன்னு ஒரு ஆளை பார்த்து விட்டுட்டு தான் போகணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டோட அத்தை வந்து இருந்தாங்க. சரி, அவங்கள தான் வந்து நீங்கள் வந்து இங்கே இருங்க, இருந்து பாப்பா ரெண்டு பேர்த்தையும் பார்த்துக்கோங்க, அப்படியே ரெண்டு நாளைக்கு மாமாவுக்கு, ஹஸ்பண்ட்க்கு, குட்டீஸ்க்கெல்லாம் சாப்பாடு வேணும் இல்லையா, அவங்க எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்கோங்க, நான் திங்கக்கிழமை காலையில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டோட அத்தையை வந்து கொண்டு வந்து நம்ம வீட்டில் விட்டுட்டு நான் கிளம்புறதா தான் பிளானு. சொன்னதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் சொன்னாங்க. ட்ரெயினும் வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம். கோயம்புத்தூர் டு ஈரோடு வந்து ஈரோட்டிலேருந்து போகிற மாதிரியான ட்ரெயினில் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே சீட் வந்து கிடைக்கல. எனக்கும் ராதாவுக்கும் தனியாக தான் கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையே வந்துருச்சு. சரி ஓகே தனியாகவே கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. கிளம்பிக்கிட்டு இருக்கிற அந்த டைமிங்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங்க்கு தேவையான அட்டைப்பெட்டியெல்லாம் சுத்தமாக காலியாயிடுச்சு. அதுவுமே ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே ஆர்டர் பண்ணிட்டோம். எங்கள் ஏரியாவில் அந்த அன்னைக்குன்னு பார்த்து காலையில் ஷட் டவுன், அதனால் நைட்டு தான் கொண்டு வந்து இறக்குனாங்க. சரி அதையும் இறக்கி வச்சுட்டு போயிட்டோம்னா ஞாயிற்றுக்கிழமையும் பிள்ளைங்க வந்து வேலைக்கு வந்து வருவாங்க. ஆர்டர்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற நாட்களில் ஞாயிற்றுக்கிழமையும் பிள்ளைங்க வந்து ஷிஃப்ட்டில் ஒரு நாள் நான் சனிக்கிழமை வந்தவங்க ஞாயிற்றுக்கிழமை வரமாட்டாங்க. அந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயே டைமிங் வந்து மாற்றிட்டு ஞாயிற்றுக்கிழமையும் வருவாங்க. வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் அவங்களுக்கு சரியாக இருந்தால் தான் அவங்க வந்து நான் இல்லைனாலும் பேக் பண்ணி அனுப்ப முடியும் இல்லைங்களா? அதனால் வேணுங்கிற திங்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு.
இங்கே வந்து நான் வந்து கிளம்புறேன், சாப்பாடு அப்படியே போகிற வழியில் கூட சாப்பிட்டு போயிடுறேன், ஒன்பது மணிக்கு தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் அப்படின்னு சொன்னேன். ஆனால் ஹஸ்பண்டோட அத்தை வந்து விடவே இல்லை. கண்ணு இரு ரெண்டு தோசை சுட்டு கொடுத்துட்றேன், நீ சாப்பிட்டு போ, நீ கடையில் சாப்பிட்டு எங்கேயாவது ஒத்துக்காத போயிடப்போகுது, அங்கேயும் போய் கடையில் தான் சாப்பிடுவேன், இருகன்னு ரெண்டு தோசை சுட்டு கொடுத்துட்றேன்னு என்னை விடவே இல்லை. அப்புறம் ரொம்ப என்ன வேணும் நைட்டு சமையலுக்கு அப்படின்னு கேட்காட்டி பாப்பா ரெண்டு பேரும் சிக்கன் இருந்தால் பரவாயில்லைங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரி சிக்கனாக இருந்தால் டக்குன்னு ஒரு கிரேவி மட்டும் வச்சிடலாம், சிக்கன் இல்லாமல் தோ மற்ற குழம்பெல்லாம் வச்சோம்னா குழம்பு வேணும், குருமா குழம்பு, அப்புறம் சட்னி வேணும், அந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் வந்து செய்யணும் இல்லையா. சரி அதனால் சிக்கன் கிரேவி வந்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு நானே வந்து சிக்கன் கிரேவிக்கு வந்து வதக்கி விட்டுட்டேன். அப்படியே அங்கே சைடில் வந்து பார்த்திங்கன்னா தோசையும் ஊற்றிட்டேன். எனக்கு ஒரு ரெண்டு தோசை சுட்டு சாப்பிட்டு மீதி தோசையெல்லாம் அவங்க வந்து சுட்டு கொடுத்துருவாங்க. நானும் சாப்பிட்டு அப்படியே மனசை திடப்படுத்திட்டு கிளம்பிட்டேன். போன டைம் சன்சி வந்து கூட வந்தா. மணி, சன்சி, எங்கள் அம்மா, ஹரிதா அத்தனை பேர் வந்தாங்க. இந்த டைம் சன்சியை கூப்பிட்டேன், ஏ வாடி அப்படின்னு. போங்கம்மா, அங்கே அத்தனை லைட்டுக்குள்ளே உட்காந்துருக்கணும், ஆறு ஏழு மணி நேரம் ஷூட்டிங் பண்ணுவாங்க, தலையே வலிக்கும், நானெல்லாம் வரல, ஏசி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போடுவாங்க, நானெல்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டா. எனக்கு அதுதான் ரொம்ப இதாக போச்சு, என்னடா இவ கூட வரமாட்டேங்கிறாளே அப்படின்ட்டு. யார் வந்தால் என்ன வராட்டி என்ன, நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, நீ கிளம்பு கௌரி அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேன். அப்பவும் ஒரு யோசனை தான், ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்கிறேன், ஏங்க ஈரோடு வரைக்கும் வந்து ரயில்வே ஸ்டேஷன்லையாவது என்னை விட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். சன்சிக்கு மட்டும் முத்தம் கொடுக்கல, அவளுக்கும் முத்தம் கொடுத்துட்டு பாய் சொல்லிட்டேன். ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்லையாவது என்னை கொண்டு வந்து விடுங்க அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் முடியாது, நைட்டு ஒம்பது மணிக்கு உன்னை கொண்டாந்து விட்டுட்டு நான் எந்நேரம் பத்தரைக்கு வரட்டும், நான் கனதலை நாலு ரோட்டில் உன்னை பஸ் ஏற்றி விட்றேன், நீ அங்கே போயிட்டு அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் போய் ஒரு ட்ரெயின் பிடிச்சி போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப அசிங்கமாக போச்சு குமார் அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு அப்படியே ஓடி போய் மாமாக்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு கனதளத்தில் கொண்டாந்து ஹஸ்பண்ட் விட்டுட்டாங்க. கரெக்டாக ஒரு எட்டரை அப்படிங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு ஜங்ஷன் வந்து வந்துட்டேன். இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மணிக்கு ஈரோட்டில் இருந்து தான் கிளம்புது. அதனால் ட்ரெயின் வந்து இங்கேயே தான் நிற்கும். நம்ம ஒரு எட்டரைக்கெல்லாம் வந்துட்டோம்னா கரெக்டாக நம்ம சீட் எதுன்னு போய் பார்த்து பிடிச்சி உக்காந்துக்கலாம். நாங்கள் ஸ்லீப்பர் தான் வந்து போட்டிருந்தோம். மற்றது எதுவுமே என் ஹஸ்பண்டும் மணியும் என்ன சொன்னாங்கன்னா இது மட்டும் சொன்னாங்க, ஏசி கோச்சாக இருந்தால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா சேஃப்டியாக இருக்கும், நார்மல் இந்த இது இல்லாமல் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு கிளம்புனங்காட்டி ஏசி கோச் கிடைக்கல. நைட்டு ட்ரெயினில் ஏறி படுத்தேன், கொஞ்சம் பயம் பதட்டம் தான். காலையில் முடிஞ்சு பார்த்தா சென்னை சென்ட்ரல் வந்து வந்துடுச்சு. காலையில் ஒரு நாலு மணிங்கும் பொழுது சென்னை சென்ட்ரல் வந்து வந்துட்டேனுங்க.
விடிகாலை விண்ணழகு, விடியும் வரை பெண்ணழகு, நெல்லுக்கு நாற்றழகு, தென்னைக்கு கீற்றழகு, ஊருக்கு ஆறழகு, ஊர்வலத்தில் தேரழகு, ஊருக்கு ஆறழகு, ஊர்வலத்தில் தேரழகு.
நாலு மணிக்கு சென்னை ரீச் ஆயிட்டேன்னா நாலரைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோ வந்து இதாகும்னு சொன்னாங்க. எது மெட்ரோ வந்து ஓப்பன் பண்ணுவேன்னு சொன்னாங்க. எனக்கு ஏழு மணிக்கு கோயம்பேடில் வந்து நீங்கள் இருங்க அப்படின்னு தமிழா தமிழா டீம்லேருந்து சொல்லியிருந்தாங்க. நாலு மணிக்கு நான் வந்துட்டேன். நாலரை திண்ணியும் மெட்ரோ ஓப்பன் ஆகிறதுக்காக அந்த மெட்ரோ வா ட்ரெயின்லாம் இருக்கும் இல்லையா, அந்த அதாவது அந்த மெட்ரோக்கு என்ட்ரன்ஸ் ஆகிற வாசப்படியிலேயே உட்காந்துக்கிட்டு இருந்தேன் ஒரு ஆஃப் அன் ஹவர். அதுக்கப்புறம் மெட்ரோ ஓப்பன் ஆகிடுச்சு. மெட்ரோ ஸ்டேஷனுக்குள்ளே வந்துட்டேன். எனக்கு ஏழு மணிக்கு தான் அங்கே வந்து போகணும் கோயம்பேடு. கே இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம், மூணு மணி நேரத்துக்கிட்ட டைம் வந்து இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னே தெரியலை. ரூம் போட்டு தனியாக போய் ஸ்டே பண்ணுறதுக்கும் பயம். என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனை தான். அப்புறம் வீட்டிலேருந்து கிளம்புழுதே மணி வந்து சொல்லி தான் தாட்டி விட்டான். நாலரைக்கெல்லாம் மெட்ரோ ஓப்பன் பண்ணிடுவாங்க, மெட்ரோ போய் ஏறு, அங்கேருந்து லாஸ்ட் ஸ்டேஷன் எதுன்னு கேட்டுக்கோ, ட்ராவல் பண்ணு, சேஃப்டியாக தான் இருக்கும், அப்படியே ஊரையும் சுற்றிப்பாரு, என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் சரி அவன் சொன்னது தான் எனக்கும் ஓகே அப்படின்னு பட்டுச்சு. ரூம் போடுறதுக்கு விருப்பம் இல்லை, சரி இப்படியே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ட்ராவலுக்காக வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோக்கு வந்துட்டேன். வந்துட்டு லாஸ்ட் ஸ்டாப் எதுன்னு கேட்டேன். ஏர்போர்ட் அப்படின்னு சொன்னாங்க. ஏர்போர்ட்டுக்கு ஒரு டிக்கெட் வந்து எடுத்துகிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சென்ட்ரல்லேருந்து ஏர்போர்ட்டு போகிறதுக்கு நாற்பது ரூபா ஒரு டிக்கெட். ஒரு மணி நேரம் ட்ராவல் வந்து ஆகும்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்போவே முடிவு பண்ணிட்டேன். நான் வந்து ஒரு நாலரைங்க பொழுது நாலே முக்காலுக்கு ட்ரெயின் ஏறுறேன், அஞ்சே முக்கால் ஆகிடும். ஏர்போர்ட் போயிட்டு திரும்ப வந்தோம்னா திரும்ப சென்ட்ரல் போனோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. ராதா வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினில் வரல. ராதாவுக்கு லாஸ்ட் மினிட் நான் தக்கல்ல வந்து எனக்கு டிக்கெட் வந்து கிடச்சிருச்சு, ராதாவுக்கு கிடைக்கல. அதனால் ராதா வந்து பஸ் ஏறிட்டா. அப்படி ராதா வந்து கோயம்பேடு தான் வருவாங்க. சரி அங்கே போயிட்டு ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே மெட்ரோவில் வந்து நின்றுட்டுருக்கேன். மெட்ரோவில் எந்த இடத்துல போகிறது, எந்த இடத்துல நிற்கிறது எதுவுமே தெரியல. இதுதான் ஃபஸ்ட்டு மெட்ரோ எனக்கு, ஃபஸ்ட் டைம் மெட்ரோவில் ஏறுறேன். அப்புறம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் வந்து இருந்தது. சரி எதுக்கும் சேஃப்டியாக லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஏறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஏறிட்டேன். அங்கெல்லாம் கொஞ்சம் கூட்டம் இருந்தது. லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டில் அந்த அளவுக்கு கூட்டம் வந்து இல்லை. அப்படியே வந்து ஏறிட்டு கொஞ்சம் பயம்தான், பதட்டம்தான், பட் இருந்தாலும் அப்படியே சமாளிப்போம், சமாளிச்சிரு கௌரி, சமாளிச்சிரு கௌரி அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டேன். எனக்கு இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வந்து எனக்கு மணி தான் கொடுப்பான் இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம். ஈரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு டவுனுக்குள்ளேயெல்லாம் முன்னையெல்லாம் வண்டியே ஓட்ட தெரியாது. எப்போ வந்தாலும் அவனை வந்து கூட்டிகிட்டு போ, இல்லைன்னா ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு போய், இல்லைனா பஸ்ஸுக்கு போகிறது அப்படிங்கிற மாதிரி தான் செய்வேன். அவன் தான் ஒரு டைம் எத்தனை நாள் என்னையவே கூப்பிட்டுக்கிட்டு இருப்பேன், எத்தனை நாள் மாமாவையே கூப்பிடுவேன், போ நீ முதல்ல, நீ ஏன் போ அப்படின்னு எல்லாம் வந்து என்னை வந்து வண்டி எடுத்துகிட்டு போகணும் மொதல் டைம் சொல்லி திட்டி வண்டி எடுத்துகிட்டு வர வச்சதே அவன் தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் எத்தனை டைம் நான் வண்டி எடுத்துகிட்டு போகிறோம், தினம் போனாலும் ஈரோட்டில் நானே தனியாக போயிட்டு வந்துடுறேன். அந்த இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எனக்கு வந்து கொடுக்கறது ஃபஸ்ட்டு வந்து மணி தான். அப்படியே ஏர்போர்ட் வந்து வந்தாச்சு, சென்னை ஏர்போர்ட். அப்படியே இங்கிருந்து அந்த நைன்டி சிக்ஸ் படத்தில் விஜய் சேதுபதியும் த்ரிஷாவும் பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அது போல் நானும் பேன்னு அந்த சென்னை ஏர்போர்ட்டை பார்த்துட்டு இருந்தேன். ஏர்போர்ட் போயிட்டு அங்கே வந்து ட்ராவலெல்லாம் பண்ணலை, சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துருந்தேன். மறுபடியும் அடுத்த ட்ரெயின் எப்போன்னு கேட்டுட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ட்ரெயின் வந்து ஏறிட்டேன். ஏர்போர்ட்டில் ஏறி கோயம்பேடு வர்றதுக்காக ட்ரெயின் வந்து ஏறிட்டேன்.
மணி சொல்கிறதும் சரிதான். ஒரு டைம் போனோம்னா தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆகுது. அப்படி தான் ஈரோட்டுக்குள்ளே வண்டி ஓட்டாமல் தான் இருந்தேன். இப்போ நினச்ச டைமெல்லாம் யாரையும் எதிர்பார்க்கறதில்ல. நான் பாட்டுக்கு போய் பிஸ்னஸுக்கு தேவையான பொருளாக, மற்றபடி துணி வாங்கணுமா, என்ன வேணும், காய்கறி வாங்கணுமா, எதுனாலும் நான் பாட்டுக்கு போகிறேன். ஈரோட்டில் போய் என்னை சுற்றி வாங்கிட்டு வர்றேன். இப்போ சென்னை போகிற வரைக்கும் பதட்டம் இருந்தது. ஆனால் வீட்டுக்கு வரது இனிமே அந்த பதட்டம் இருந்தது, சேஃப்டியாக வீட்டுக்கு வந்துருவோமா அப்படின்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா போயிட்டு இப்போ வீட்டுக்கு வந்ததையும் மறுபடியும் என்னை விடுங்க, எதுனாலும் சரி நான் பாட்டுக்கு ஜாலியாக போயிட்டு வந்துடுவேன் சென்னை அப்படிங்கிற மாதிரியான எனக்கு ஒரு இது வந்து வந்துருச்சு. ஹஸ்பண்டும் சப்போர்ட்டு தான். அவன் மணிகிட்ட தான் சொல்கிறான்ல, நாங்கள் தான் ஃபோன் கால் உனக்கு கனெக்டடாக தான் இருக்கோம், பரவாயில்ல நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. நானே தனியாளாக சென்னை வந்து வந்துட்டேனுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
தமிழுக்கு அழகு, தலைவிக்கு நான் அழகு, கண்ணுக்கு மை அழகு, கவிதைக்கு பொய் அழகு, கன்னத்து குழி அழகு, கார்கூந்தல் பெண்ணழகு, கண்ணுக்கு மை அழகு, கவிதைக்கு பொய் அழகு, கன்னத்து குழி அழகு, கார்கூந்தல் பெண்ணழகு.
நீங்கள் எல்லா வீடியோவும் செல்ஃபியில் எடுத்தீங்க, ஓகே. ட்ரெயினில் உங்களை வீடியோ எடுத்தது யார்? நிறைய பேர்த்துக்கு இந்த சந்தேகம். கூட வந்து ஒரு லேடி வந்து வந்தாங்க. அவங்க வந்து நல்லா தமிழ் பேசினாங்க, நல்லா ஒரு மாதிரி பேசினாங்க என்கிட்ட. சரி, அவங்ககிட்ட தான் இப்படி யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், இந்த ப்ரோக்ராமுக்காக வந்திருக்கேன்னு அப்படியே பேசிட்டு வந்தோம். அப்படியே ஒரு ஷார்ட் எடுத்து கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டேன். அவங்க தான் என்னை வந்து வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. இப்போ ஏர்போர்ட்லேருந்து மறுபடியும் கிளம்பி இங்கே கோயம்பேடு வந்து வந்துட்டேன். கோயம்பேட்லேயும் மெட்ரோ வந்து அப்படியே கனெக்ட் ஆகுது. மெட்ரோலேருந்து ஜஸ்ட்டு கீழே இறங்கி வந்தாவே போதும். இங்கே எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸ் கோயம்பேட்டுக்கு இதுக்கும் ஆப்போசிட்டில் ஒரு ஆஃபீஸ் வந்து இருக்குது. அந்த ஆஃபீஸ் கிட்ட நீங்கள் வந்துருங்கன்னு சொன்னாங்க. நானும் அங்கே வந்துட்டேன். கரெக்டாக ராதாவும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துட்டாங்க. கோயம்பேடு ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வர சொன்னாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறரை ஆறே முக்கால் அந்த டைமுக்கு வந்திருப்போம்னு நினைக்கிறேன். வந்ததையுமே ஒரு வேன் வந்து அரேஞ்ச் பண்ணி எங்களை வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இவிபி ஃபிலிம் சிட்டி லாஸ்ட் டைமே சொல்லியிருப்பேன் தமிழா தமிழா வந்தப்போ அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ப்ரைவேட்டாக ரூம் எல்லாம் கொடுத்துட்டாங்க. நீங்கள் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரெடி ஆகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு அங்கேயே பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவாங்க. சாப்பிட்டு ஷூட்டிங்க்கு வந்து வந்துட்டோம். காலையில் ஒரு பத்து மணி அப்படிங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணும் பொழுது எங்களுக்கு வந்து தெரியாது என்னைக்கு அதை வந்து போடுவாங்க அப்படின்னு. ஆனால் வந்து நேற்று தான் வந்து ப்ரமோ வந்து வந்துச்சு. ஃபஸ்ட்டு ப்ரமோ விட்டாங்க. ஃபஸ்ட்டு ப்ரமோலையே ஃபஸ்ட்டு ஆளாக என்னை வந்து போட்டிருந்தாங்க. அட்டேங்க அப்பா, எனக்கு அந்த ப்ரமோ பார்த்துட்டே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நாளன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு ஜீ தமிழ் டிவியில் வந்து போடுவாங்க. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். நானும் வந்து டிவியில் வந்து பார்க்குறேன். நான் பேசுனது எந்த அளவுக்கு போட்டிருக்காங்க, எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னால் எந்த அளவுக்கு நல்லா பேச முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து பேசியிருக்கேன்.
இந்த மாதிரி ஷோக்கெல்லாம் நான் போகும் பொழுதே நான் பேசுவேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ப்ரொமோவில் வர அளவுக்கு பேசணும் கௌரி அப்படிங்கிறதான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு இதாகவே இருக்கும். லாஸ்ட் டைமும் ரெண்டு ப்ரொமோவில் என்னை போட்டாங்க, இந்த டைம் ஒரு ப்ரொமோவில் போட்டிருக்காங்க. இன்றைக்கி ஒரு ப்ரொமோ ரிலீஸ் ஆகும், அதுலேயும் நான் வரேனான்னு பார்க்குறேன். ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டரைக்கு இந்த ஷோ ஜீ தமிழ் டிவியில் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள்.
வாய்ப்பாட்டு பாடும் பெண்ணே மௌனங்கள் கூடாது, வாய்ப்போட்டு சத்தம் எல்லாம் பெண்ணுக்கு ஆகாது. வண்டெல்லாம் சத்தம் போட்டால் பூஞ்சோலை தாங்காது, மொட்டுக்கள் சத்தம் போட்டால் வண்டு கேட்காது. பின்னாலே காவேரி தாங்காது, ஆளான பின்னாலே அள்ளிப்பு மூடாது. ஆசை துடிக்கின்றதோ ஏ மான்புரு மங்கையே நிலாயோ.
ஒரு ரெண்டு மணிங்கும் பொழுது ஷூட்டிங் வந்து முடிஞ்சுது. மதிய சாப்பாடு அங்கேயே சாப்பாடு வந்து கொடுத்துருவாங்க. மீன் குழம்பு, முட்டை, அப்புறம் ரெண்டு மூணு பொரியல், பருப்பு சாம்பார், ரசம் எல்லான்னு எல்லாமே சாப்பிட்டு அவங்களே கார் அரேஞ்ச் பண்ணி மறுபடியும் நம்மளை வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் கொண்டு வந்து விட்டுருவாங்க. நாங்கள் வந்து நைட்டு தான் ட்ரெயின் எனக்கு, ராதாவுக்கும் நைட்டு தான் வந்து பஸ்ஸு. சரி, அதனால் பக்கத்தில் ஏதாவது மால் இருந்தால் போகலாம். ரொம்ப தூரம் டி நகரெல்லாம் போக முடியாது, அங்கே என்னவோ மெட்ரோக்கு வேலை நடக்குதுன்னு சொன்னாங்க. அவ்வளோ தூரம் போக முடியாது. சரி, பக்கத்தில் ஏதாவது மால் இருந்தால் போகலாம் அப்படின்னு கேட்டோம். டிரைவர் அண்ணாவே வந்து விஆர் மால் வந்து இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி, இங்கே போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்படியே கொஞ்சம் டைம் பாஸ் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அப்படியே விஆர் மால் வந்து வந்துட்டோம். மால் ரொம்ப பெருசு, அதை விடவே இங்கே இருக்கிற பொருட்களும் அதோட ரேட்டும் ரொம்ப பெருசாக இருக்கும். நானும் ராதாவும் சும்மா ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கூட ஒருத்தங்க ஒரு பொண்ணு வந்தாங்களா, அவங்கள வீடியோ எடுக்க சொல்லிட்டு, ஏ ராதா நீங்கள் தான் டுவெண்ட்டி ஃபோர் பை செவனா, உங்களோட வீடியோ நான் பார்த்துருக்கேன், அக்கா நீங்கள் தான் Nila Kutty Channel, உங்கள் வீடியோ நான் பார்த்துருக்கேன்னு ரெண்டு பேரும் சும்மா பண்ணிட்டு இருந்தோம். அந்த எல்லோ கலர் ட்ரெஸ் வந்து ராதாவோட ஃப்ரெண்டு சபரீஸ்வரி, அவங்களும் ப்ரோக்ராமுக்காக ராதா அவங்க ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. ரெண்டு பேரும் நாங்கள் இப்படி பண்ணுறதை பார்த்துட்டு, அடி பாவிகளா இப்படி எல்லாமா போய் சொல்கிறீங்க, இல்லை சும்மா அப்படி இந்த சினிமாலையெல்லாம் வரும்ல, இப்போ தான் நாங்கள் உங்களை பார்க்குறோம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு அப்படியெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தோம். சரி, அப்படியே மேலே வந்துட்டு கேஎஃப்சி ஆர்டர் பண்ணியாச்சு. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நிஜமாவே சொல்லணுன்னா செம்ம சூப்பர். இனிமே எங்கேயாவது போகணுன்னாலும் ஹஸ்பண்டையோ தம்பியவோ யாரோ ஒருத்தரை வா வான்னு கூப்பிட்டேன். இன்னும் கொஞ்சம் பெருசாயிட்டா சன்சிகாவை என் பொண்ணையோ அந்த மாதிரி யாராவது ஒருத்தரை நான் துணைக்கு கூப்பிட்டுட்டே தான் இருப்பேன். ஆனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. தனியாகவே போயிட்டு வந்தேன். இனி ஏதாவது பிஸ்னஸ் சம்மந்தமாகவோ நம்ம யூடியூப் சம்மந்தமாகவோ வேறு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் பொழுதும் தனியாக வந்து என்னால் கண்டிப்பாக போக முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்துச்சு. சென்னையில் சுற்றிட்டு இருக்கும் பொழுதெல்லாம் கண்டிப்பாக வரவே இல்லை.
கொஞ்சம் பதட்டமாகவே தான் இருந்தது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த கான்ஃபிடென்ட் வந்து வந்துருச்சு. இன்னொரு ரெண்டு மூணு முறை போனேன்னா ரொம்பவே வந்து பழக்கமாயிடும். இது என்ன கௌரி பெரிய அச்சீவ் பண்ணிட்டீங்களா நீங்கள், காலேஜ் பிள்ளைங்க வேலைக்கு போகிற பிள்ளைங்கள்லாம் தனியாக போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு கூட நிறைய பேர் கேட்கலாம். ஆனால் நான் அப்படி கிடையாதுங்க. காலேஜ் போகும்பொழுதும் அந்த பஸ்க்குள்ளே ஏறினோம்னா காலேஜ் வீட்டுக்கிட்ட பஸ் ஏறினோம்னா காலேஜுக்குள்ளே கொண்டு போய் விடுவாங்க, காலேஜுக்குள்ளே ஏறினா வீட்டுக்கு கொண்டாந்து விடுவாங்க, அவ்வளோதான். அப்படி இருந்த ஆள் தான். கல்யாணத்துக்கு அப்புறம் நாலு செவத்துக்குள்ளேயே இருந்த ஆள். ஸோ இந்த மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக போனது கிடையாது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு தனியாக போனது. இப்போ ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. இனி எங்கேனாலும் பிஸ்னஸ் சம்மந்தமாக யூடியூப் சம்மந்தமாக எங்கேனாலும் நாம் தனியாக போயிடலாம் கௌரி அப்படிங்கிற ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் வந்து வந்துருச்சுங்க. கோயம்பேட்லேயே நைட் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு ராதாவும் சபரியும் பஸ்க்கு வந்து போயிட்டாங்க. தனியார் பஸ் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து அவங்க வந்து போயிட்டாங்க. நான் அப்படியே அவங்களுக்கு பாய் சொல்லிவிட்டு கோயம்பேடு மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்து வந்துட்டேன். மெட்ரோ ஏறி அப்படியே சென்ட்ரல் வந்து போயிட்டோம்னா சென்ட்ரலில் ஏறி வீட்டுக்கு வந்து வந்துக்கலாம் அப்படின்னு வந்தாச்சு. காலையிலேயே இங்கே தான் ஏறினேன். இப்போவும் இங்கேயே வரங்காட்டி கொஞ்சம் இடங்களெல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருக்குது. ஆ நமக்கு தெரிஞ்ச இடம் தானே, ஓகே ஏறிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏறிக்கிட்டேன்.
செம்மாதுளை வாய் மொழி சொல்லாயோ ஏமான் புரு மங்கையே நில்லாயோ. செம்மாதுளை வாய் மொழி சொல்லாயோ.
ரிட்டன் போகும் பொழுது நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு Nila Kutty Channel Gowri தானே அப்படின்னாங்க. ஆஹா நம்ம சப்ஸ்கிரைபர் ஆட்டிருக்கு, ஓ தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூடயே உட்காந்துக்கிட்டேன். ரெண்டு பேரும் பேசிகிட்டே போனோம். இப்போ ஜீ தமிழ் இதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போனோம். அவங்க தான் வீடியோ எடுத்தாங்க. அவங்க கொஞ்சம் அவங்க ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் வீடியோக்கெல்லாம் வர வேண்டாம்னு சொல்லுவாங்களா, அதனால என்னை காட்ட வேண்டாம் கௌரின்ட்டாங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். இந்த நான் கையில் வச்சுருக்க இந்த பேக் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஷார்ட்ஸ்லேயே. இந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா Instagram page one ten fashion அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்த்துருப்பீங்க, நிறைய பேத்துக்கு தெரியும். கோயம்புத்தூரில் இருக்காங்க. அவங்க கிட்ட வாங்கினது தான். வெறும் இரநூத்தி நாற்பதோ இரநூத்தி ஐம்பதோ தான். ஆனால் குவாலிட்டி ரொம்ப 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 சூப்பர். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். மேலே வச்சிருக்க ஹேண்ட்பேக்கே தேவையில்லை. இந்த பேக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், லக்கேஜ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. ப்ரொமோஷன் வீடியோ இல்லைங்க, நான் அமௌண்ட் கொடுத்தா வாங்கினேன். ஆனால் பேக் ரொம்ப சூப்பராக இருக்குது quality wise. One ten fashion நீங்கள் வேணும்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆ சென்ட்ரல் வந்தாச்சு. காலையில் இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட உட்காந்துருந்தேன். அதை பார்த்ததையுமே இப்போ எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. சென்ட்ரல் ஆல்ரெடி வந்திருக்கோம் இல்லையா, ஹஸ்பண்ட் கூட மணி கூட வந்தப்பவும் வந்திருக்கேன். அப்புறம் காலையிலையும் வந்தங்காட்டி நல்லாவே ஞாபகம் இருந்தது. சரி கடகடன்னு போயிடலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டேன். நான் கிளம்புன ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் இருந்து தான் எடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டாப்பே சென்ட்ரல் தான், லாஸ்ட் ஸ்டாப்பே ஈரோடு தான். மணி வந்து சொன்னான், லாஸ்ட் ஸ்டாப் ஈரோடு தான், நீ தூங்கிட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, லாஸ்ட் ஸ்டாப் டே நீ தான், அதனால் அப்படியே நீ இறங்கிக்கலாம், பயப்படாத. டே நான் எது தூங்கிட்டேன்னா எனக்கு வேறு சலுப்பாக இருக்குது. க நேற்று நைட் வரும்பொழுது கொஞ்சம் நல்லா தூக்கம் இல்லை.
கொஞ்சம் பயத்தில். அதனால் நான் தூங்கிட்டேன்னா என்னடா பண்ணுறது அப்படின்னு சொன்னேன். நீ தூங்க தூங்குனாலும் லாஸ்ட் ஸ்டாப் நீ தான், அதனால் நீ பயப்படாத அப்படின்னு சொன்னான். அப்புறம் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷூட்டிங்கில் இருந்த டைமிங்கில் மட்டும்தான் எனக்கு வந்து ஃபோன் வந்து வரல. மற்ற டைமெல்லாம் ஹஸ்பண்ட் ஆகட்டும் மணி ஆகட்டும் எல்லாம் ஃபோன் பண்ணி எங்கே இருக்க, என்ன பண்ணுற, ஏது அப்படின்னு கனெக்டடாக தான் இருந்தோம். அதனால் அவங்கெல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. ஸோ கூடயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருந்தது. சென்ட்ரலில் எந்த பிளாட்ஃபார்மு, எந்த ட்ரெயின், எந்த இடத்துலங்கிறது கண்டுபிடிச்சி போகிறது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்தது. ஈரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸி, சின்ன ஸ்பேஸ் தான். ஆனால் சென்ட்ரல் வந்து கொஞ்சம் பெருசு இல்லைங்களா? அதனால் இந்த வண்டி இருக்கும்ல, இந்த வண்டி மணி தான் ஐடியா கொடுத்தான். அந்த வண்டி ஏறிக்கோ, வண்டி இருந்ததுன்னா பத்து ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா கொண்டுட்டு போய் உன்னை எந்த இடம் உன் சீட்டுக்கிட்ட இருக்கிற அந்த பெட்டியிலேயே இறக்கி விட்டுருவாங்க, நீ டக்குன்னு போய் உன் சீட்டில் உட்காந்துக்கலாம் அப்படின்னா. ட்ரெயின் எடுக்கிறதுக்கு இன்னொரு ஆஃப் அன் ஹவரோ முக்கால் மணி நேரமோ டைம் வந்து இருந்தது. அந்த டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து நீ போ, ட்ரெயின் இங்கே இருந்தால் கிளம்புது, ஒரு ஆஃப் அன் ஹவரில் ட்ரெயினை வந்து ஓப்பன் பண்ணிவிடுவாங்க, வெளியே அந்த இப்போ சீட்ஸில் வந்து கம்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியில் இருக்கிற அந்த இதில் வந்து உட்காந்துரு, அப்புறம் ட்ரெயின் ஓப்பன் பண்ணதையும் நீ உள்ளே போயிடு அப்படின்னு சொன்னான். சரி ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டேன். வெற்றிகரமாக ஈரோடு வந்துட்டேன். கொஞ்சம் முழிப்பு தெரிஞ்சுக்கிச்சு. ஃபோனை பக்கத்துலேயே தான் வச்சுருந்தேன், ஃபோனும் பண்ணுனாங்க, முழிப்பும் தெரிஞ்சிருச்சு. காலையில் எழுந்துட்டேன். காலையில் எழுந்த அப்புறம் தான் ஈரோடு வந்தாச்சு இல்லைங்க. ஈரோட்டிலேருந்து வீட்டுக்கு வந்து பஸ் ஸ்டாப்பு ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டேன். ஹஸ்பண்ட் வந்து கணதலை வந்து கூட்டி வந்துட்டாங்க. செம்ம ட்ராவல் வெற்றிகரமாக நானே தனியாக போயிட்டு வந்துட்டேன். என்னமோ ஒரு மலையவே முறிச்ச மாதிரி செம்ம சந்தோஷமாக இருக்குது. காலையில் இங்கே வீட்டுக்கு வந்ததையும் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ் எல்லாம் ஒரே கொஞ்சம் தான் வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி அவங்களையும் பார்த்துட்டு அப்படியே கட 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 கடன்னு சமையல் வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இது போல் வெளியே போயிட்டு வர்றேன். என்ன மாதிரி நிறையா பெண்கள் வெளியில் கூட போக தெரியாது, பக்கத்தூருக்கு கூட போக தெரியாது, ட்ரெயின் இது வரைக்கும் ஏறினதே இல்லை, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறீங்க. சில பேர் கிடையாது, சில பேர் எல்லா பக்கம் சுற்றுறோம், காலேஜ் படிக்கும் பொழுதே தனியாக போயிட்டு வரோம், வேலைக்கு போயிட்டு வரோம், அவங்கெல்லாம் ஓகே. ஆனால் என்ன மாதிரி இன்னும் நிறைய பெண்கள் வந்து இருக்கீங்க. கண்டிப்பாக சேஃப்டியாக வெளியில் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுங்க. ஹஸ்பண்டோடையும் சரி, தம்பி கூடையும் சரி, எல்லாத்துக்கூடையும் போனாலும் நீங்களும் தனியாக ஒரு முறை ட்ராவல் வந்து பண்ணுங்கள். அந்த ட்ராவல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. கண்டிப்பாக ட்ராவல் பண்ணுங்கள். லேடிஸ் எல்லாருமே கான்ஃபிடண்ட்டாக போங்க, பயம்லாம் எதுவுமே இல்லை. இப்போ ஒருத்தங்களை பார்த்து பயமாக இருக்குதுன்னு நினைக்கிறோம் இல்லையா, அவங்க தான் நம்மளை சேஃப்டியாக பார்த்துக்கிறாங்க. இப்போ ஒரு ட்ரெயினில் என் கூட ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்தவங்க என்னமோ அவங்கள பார்த்தா என்னையே பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. என் சப்ஸ்கிரைபர் எல்லாம் இல்லை. ஆனால் பேசி பழகுனதுக்கப்புறம் அவங்க தான் ரொம்ப நல்லா பேசுனாங்க. நான் கௌரி கௌரின்ட்டு நல்லா பண்ணுங்க அந்த மாதிரிலாம் நல்லா பேசுனாங்க. ஸோ நம்மளை சுற்றி நிறைய நல்ல மனுஷங்கள் இருக்காங்க. கண்டிப்பாக நான் அதை வந்து நம்புகிறேன். நீங்களும் தனியாக ட்ராவல் வந்து பண்ணி பாருங்கள்.
பீக்கங்காயும் பச்சை பருப்பும் போட்ட குழம்பு, கீரை பொரியல், புடலங்காய் பொரியல். ஹஸ்பண்டோட அத்தை வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நானும் படபடன்னு சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் அங்கே சென்னை கொண்டு போன திங்ஸ் எல்லாம் எதுவுமே எடுக்கலை, பேக்கிங்கிலிருந்து அப்படியே கிடக்குது. ஒரு நாள் நான் இல்லை, அக்காவும் தங்கச்சியும் செம்மையாக சேர்ந்துக்கிட்டாங்க. செம்ம ஜாலியாக இருக்காங்க பாருங்கள் அக்காவும் தங்கச்சியும். சன்சி சுகஸ்தியை பார்த்துருக்கிறா ஒரு நாள் ஃபுல்லாக, சுகஸ்தி சன்சியை பார்த்துருக்கிறா. அதனால் ரொம்ப அவங்க ரெண்டு பேரும் அட்டாச்மெண்ட் ஆகிட்டாங்க. எல்லாரும் வீட்டிலேருந்து நாமளே பார்த்துக்கிட்டு இருந்தா நம்மக்கிட்ட எகிர்றது, ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு விட்டு போனங்காட்டி இவ அவளுக்கு அம்மாவாகவும் அவ இவளுக்கு பொண்ணாவும் மாறி ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. குடோன் கட்டுறதுக்கான வேலைகள் அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா சில மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆகிடுச்சு. நான் போயிட்டு வரதுக்குள்ளே கொஞ்சம் எச்சா மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி காட்டுக்குள்ளே குடோனை தள்ளி கட்டணும் அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் வந்து வந்துருச்சு. அது எல்லாமே இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இனி அதை வந்து அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அடுத்த மாதம் எப்படியும் குடோன் வந்து கட்டி ஒரு ஃபேக்ட்ரி லெவலில் பெருசாக கட்டி புண்ணியாசனம் வந்து பண்ணிவிடுவோம். பண்ணும் பொழுது அதையும் வீடியோஸில் வந்து காட்டுறேன். அந்த வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. என்னோட தனியாக போன ட்ராவல் வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.